நம்முடைய ஊர்களிலிருந்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளை நாம் வழி அனுப்பும் பொழுது அவர்களிடத்தில் நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை, ஹாஜியே நீங்கள் எனக்காண்டி துவா செய்யுங்க அங்கே போய் என்பதாக சொல்லணும். என்ன சொல்லணும்? ஹாஜியே நீங்கள் அங்கே போய் எனக்காண்டி துவா செய்யுங்க என்பதாக சொல்லணும். ஏனென்று சொன்னால் ஹாஜிமார்கள் அவர்களுக்காக வேண்டி மற்றவர்களுக்காக வேண்டி யாருக்கெல்லாம் துவா செய்வார்களோ எல்லாருடைய துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்து விடுவான் என்பதாக ஹதீஸிலே பதிவாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹஜ் செய்பவர்களும் உம்ரா செய்பவர்களும் அல்லாஹ்வின் விருந்தினர்கள் ஆவார்கள் என்பதாக சொன்னார். அல் ஹுஜ்ஜாஜ் வல் உம்மார் வஃப்துல்லாஹ். ஹாஜிமார்கள் இதே மாதிரி உம்ரா செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய விருந்தினர்கள் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய விருந்தினர்கள், அல்லாஹ்வுடைய குழுவினர்கள் என்பதாக ஹதீஸில் பதிவாக இருக்கிறது. அவர்களை அல்லாஹ் அழைத்தான், அல்லாஹ்வின் அழைப்புக்கு அவர்கள் பதிலளித்தனர். எனவே அவர்கள் அவனிடம் எதை கேட்டாலும் அவர்களுக்கு வழங்கி விடுவான். மற்றொரு அறிவிப்பில் அவனிடம் அவர் மன்னிப்பு கேட்டால் மன்னித்து விடுவான். இன்னொரு அறிவிப்பில் ஹஜ்ஜு செய்பவரையும் ஹஜ்ஜு செய்பவர் யாருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கோருகிறார்களோ அவரையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் தர்கீப் என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது. எனவே நிச்சயமாக ஹாஜிமார்கள் ஹஜ்ஜுக்கு செல்லும் பொழுது அவர்களிடத்திலே நாம் கோரிக்கையாக எங்களுக்காக துஆ செய்யுங்க, எங்களுடைய விஷயத்தில் துஆ செய்யுங்க, என்னுடைய பாவம் மன்னிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் போய் துஆ செஞ்சுட்டு வாங்க என்பதாக அவரிடத்தில் நாம் கோரிக்கை வைக்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹாஜிமார்களுடைய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஹஜ் உம்ராக்கள் அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள்வானாக. ஆமீன்.